எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஊடக நண்பர்களுக்கும் ப்ரிண்ட் மீடியா வானொலி எல்லாருக்கும் சொல்லிகிட்ருக்கேன் அப்படியே என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் நன்றி கடந்த வணக்கத்தை சொல்ல விரும்புகிறேன் எத்தனையோ படம் நடிச்சிருக்கலாம் ரிலீஸ் இருக்கலாம் எல்லாம் ஒரு சில விஷயங்களில் நான் எப்போவுமே பெருமையாக பேசிக்கிறதோ சொல்கிறதோ ஒரு சில அவங்க உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்பட்றேன் சத்தியமா இந்த லிஸ்ட் இது எதுவுமே என்கிட்ட இல்லை நான் வச்சுக்கணதில்லை இந்த படங்கள் லிஸ்ட் இது ஆனஸ்ட் நிக்கில் முருகன் அவர்களுக்கே தெரியும் என்னை கேட்கும் போது நான் என்கிட்ட வச்சுக்கிறது இல்லைப்பா எனக்கு தேவையில்லை ஏன் ஏன்னா இந்த ஹரா தான் என்னோட முதல் படம் ஏன்னா இந்த ஒரு படத்தோட வெற்றி தோல்வி தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது அது கடந்து போகும்போது அதை மறந்துட்டு இன்னொரு படத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம் போக்கஸ் பண்றோம் எத்தனை புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு அது இறைவன் கொடுத்த பிச்சை ஏன்னா நான் இப்போ பயணங்கள் முடிவுதில் படம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய முதல் மூடு பணியாகட்டும் நெஞ்சத்தை ஆகட்டும் கிழிஞ்சல்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளி போனதுனால பயணங்கள் முடியதில் ஐநூறு நாள் நம்ம வந்து எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வர ஆரம்பிச்சிருந்தேன் இருந்தேன் முடிஞ்ச அளவுக்கு புது ப்ரொடியூசர்ஸ்கள் புது இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அந்த அவங்க பசியோட சினிமா பண்ணுவாங்க அந்த நல்ல ப பசியோட அந்த சினிமா இருக்கும்போது நானும் ஜெயிப்பேங்கிற தான் நான் தேர்ந்து தேர்ந்து எடுத்த முத்து கழிவாங்க எல்லாம் ஆனால் அவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ டேலண்ட் இருக்குங்கிறது இருக்கு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுன ஒரு சிக்ஸ்த் சென்ஸ் ஆனால் அவங்களோட உழைப்பு அந்த பசி அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமாக எழுத்து இயக்கம்ங்குறது தான் நான் எல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் எப்போவுமே ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டருக்கு தான் நன்றின்னு சொல்வேன் என்னோட பழைய நண்பர்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா இயக்குனர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் நாங்களேன்னா அவங்க பின்னாடி இருப்போம் மற்ற எல்லா கலைஞர்களும் அவரோட அவருக்கு பின்னாடி இருக்கோம் ஸோ அவர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் எந்த டைரக்டராக இருந்தாலும் எந்த படமா இருந்தாலும் ஆனால் அந்த ஷிப் தான் அந்த ப்ரொடியூசர் அவர் இருந்தால் தான் அந்த ஷிப் இருந்தால் தான் டைரக்டர் எல் நம்ம எல்லாரும் இருப்போம் ஸோ இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு மட்டும் இல்லை அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட் தான் நான் எப்பவுமே ரசிப்பேன் சோ இந்த இப்போது பழைய விஷயங்களை விட நம்ம புது விஷயத்த பகிர்ந்துக்கலான் ஆசைப்படுறேன் பாட்டுகள் பத்தி எல்லாரும் சொல்றாங்க அதுக்கு இளையராஜா சார் தெய்வம் அவர் உண்மையான இசை ஞானிங்கிறது ரெண்டாவது வார்த்தை இந்த தமிழனும் சொல்ல முடியாது இந்த ரசிகனும் சொல்ல முடியாது இந்த ரசிகையும் சொல்ல முடியாது அவர் ஆயிரத்தி ஐநூறு படத்தை மேலே பண்ணிட்டார் அவர் என் என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்கார் இதில் எந்த வஞ்சனையும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை சரி சில நடிகர்கள் பற்றி ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த படம் ஓடிருக்கு அந்த படம் ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த பாட்டை இன்னைக்கு சிங்கப்பூரியை ரசிக்கிறாரன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ளேன்னா அந்த ஆர் சுந்தர்ராஜனான இயக்குனர் அந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார் அது ரொம்ப முக்கியமாக அதையும் நான் பாராட்டணும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் ஒரு பாட்டு வெற்றிக்கு சா வரிகளும் டியூன் மட்டும் காரணம் இல்லை அதோடு சேர்ந்து அதை எத்தனையோ விஷயங்கள் இருக்கு அது எல்லாமே சேர்ந்து அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறது வந்துருந்தது ஏன் சொல்கிறேன்னா ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க ஆடியன்ஸோட கனெக்ட் ஆனால் மட்டும்தான் பட வெற்றி அடையும் இல்லைன்னா எத்தனையோ படங்கள் பார்த்தீங்கன்னா என்னை விட இவங்களுக்கு எல்லாம் ட்ராக் ரெக்கார்டு தெரியும் சூப்பர் ஹிட் ஆடியோகள் இருக்கும் படத்தை பட வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த பாடல்கள் அவ்வளோ பெருசாக இல்லை ஏன்னா படம் அவ்வளோ பெருசாக ஓடல என்னோட அக்கியம் என்னோட அதிருஷ்டம் என்னோட அப்பா அம்மாவோட அதிருஷ்டம் எல்லாருக்கு மேலே என் உயிரின் ஊற்றாய் இருக்கிற ரசிகை ரசிகர்களோட ஆசீர்வாதம் தான் என்னோட படங்கள் ஓடுந்திருக்க காரணம் என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு தத்து பிள்ளை மாதிரியே வச்சுக்கிட்டாங்க என் பையனாவும் தம்பியாவோ அண்ணனாவோ காதலனாவோ என்னவோ வச்சுக்கிட்டாங்க ஏன்னா ஒரு எத்தனையோ படங்கள்னு சொல்லலாம் ஒரு விதியில நான் இல்லைன்னா நடிச்சாலும் நம்ம மோகம் தானே அப்படின்வாங்க மௌன ராகம் மாதிரி ஒரு ஒரு நல்ல பொசிஷனை நடிச்சா நம்ம மோகன் தானேடுறாங்க ரெட்டைவால் குருவியில ரெண்டு மூணு பொண்டாட்டிகளை சமாளிக்கிறான்னு நம்ம மோகன் தானே இருந்தாங்க அதுக்கு அந்த இயக்குநர்கள் பட்ட கஷ்டங்கள் தான் தெரியும் கிரேட் டைரக்டர்ஸ் பானு மகேந்திரா சார் ஆகட்டும் மணிரத்னம் எல்லாரும் இருக்கிறாங்க அவங்க எல்லாருடைய இயக்கம் அப்படிங்கிறது ஆடியன்ஸை உட்கார வச்சுச்சு மறுபடியும் பார்க்க வச்சுச்சு இளையராஜா சார் இசைய மறுபடி மறுபடி கேட்க வச்சு இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இப்போ பத்தி பேசுறேன் விஜய் இயக்குனர் நிறைய பேரு எவர் சொன்னார் இப்போ மார்க்கெட் இருக்கு மார்க்கெட் இல்லங்கிறது மார்க்கெட் இருக்கு இல்லங்கிற பத்தி நான் என்னைக்குமே கவலைப்பட்டவன் கிடையாது அது எனக்கு என்னை பழ என்னோட பழந்தவர்களுக்கு தெரியும் என் என்னோட பழகினதுக்கப்புறம் விஜய் ஸ்ரீக்கும் தெரியும் எனக்கு பிடிக்கணும் எனக்கு இங்கே இங்கே தான் படத்தில் நடிப்பேன் இல்லைன்னா நடிக்க மாட்டேன் ஏன்னா நான் வந்து என்னை நம்பி இருக்கிறாங்கிறது இல்லை என்னை ஆராதிக்கிற என்னை வந்து மதிக்கிற ரசிகர் ரசிகர்கள் எப்பவுமே டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே நோக்கம்தான் எனக்கு படம் மாதிரியும் எனக்கும் ரொம்ப தேவை ஆனா அது மட்டும் வாழ்க்கையில் எங்க அப்பா அம்மாவோட டிஎன்ல நான் தெரிஞ்சவன் அதனால எப்பவுமே எல்லாமே நல்லா வரணும் நல்லா அமையணும்ங்கிறது நம்புறேன் நிக்கில் முருகன் அவர்கள் விஜய கூட்டிட்டு வந்தார் எல்லாமே கரெக்டா தான் சோ விஜய் ஸ்ரீ ஒரு கதை சொன்னாரு கதை சொல்லும்போது கதை நல்லா இருக்குது ஆனால் அதில் ஏதோ ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் ரொம்ப நல்லா முடியும் அப்படி ரீச் ஆக முடியுங்கிறது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை அப்போ விஜய் ஸ்ரீக்கு அவர்கள் சொன்னேன் இது கதை நல்லா இருக்குது கண்டென்ட் இன்னமும் இருக்குது ஆனால் அப்போ டெலிங் கொஞ்சம் இருக்குது ஸ்டோரி டெல்லிங்கில் கொஞ்சம் நீங்கள் புதுசாக தாதா ஐடி சிவன் எல்லாம் நல்லா பண்ணிருக்கீங்கன்னும் போது இதையே கொஞ்சம் புதுசாக கூடாது யோசிச்சிங்கன்னா எல்லாரும் கூட்டணியாக ஜெயிக்கலாம் இல்லையா நீங்கள் யோசிச்சிங்கன்னா அவர் ஒரே ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அவர் கோயிச்சுக்கலை ஈகோவாக எடுத்துக்கல போய் பார்த்துட்டு அது இன்னொரு வருஷனில் கொடுக்குறாரு ஏழாவது வருஷன் தான் இப்போ ஓகே பண்ணியிருக்கிறார் ஸ்கிரிப்ட் அவர் சேலஞ்சிங்காக எடுத்து ஒவ்வொரு இடத்துலயும் நான் ரசி அவர் படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு பட் இருந்தாலும் இதை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணலாங்கிறத விட அவர் எவ்வளோ கன்வின்ஸ் ஆகிருக்கணும் மனசுக்குள்ள ஜெய்ஜியே காட்டுவேங்கிற ஒரு நல்ல மனசு தான் இந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்துச்சு அந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்துக்கப்பதான் பட ஆரம்பிச்சோம் மோகன்ராஜ் ப்ரொடியூசர்கள் வந்தார் அது அது வேற கதை சரி விஜய் ஸ்ரீ எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய டைரக்டர்கள் ஆகட்டும் நல்ல நண்பர்கள் டைரக்டர்களை எப்பவுமே கேட்டார் என் எப்படி நீ இந்த அறப்படம் ஒத்துக்கிட்ட அதுல என்ன அப்படி ஒரு விஜய் ஸ்ரீனு கேட்டிருக்காரு அவருக்கும் தெரியும் நிக்கிலுக்கும் தெரியும் நான் வந்து ஏதோ ஐம்பதோ அறுபதோ டேரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன்றாரு அது ஓகே பெரிய பெரிய ஜீனியஸ் டேரக்டர் கிட்ட ஒர்க் பண்ண பாக்கியம் எனக்கு கிடைச்சது பாலுமஹேந்திரா சார் ஆகட்டும் மகேந்திரன் சார் ஆகட்டும் சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ஆகட்டும் பாப்பு சார் ஆகட்டும் பாலாஜி நிறைய ஜீனியஸ் எல்லாருமே என்னோட பாக்கியம் அது பாபு சார் ம ஜே வில்லியம்ஸ் மலையாளம் எல்லாம் ஆன் லாங்குவேஜ்லையும் எனக்கு கிடைச்ச பாக்கியம் அதுலேருந்து புது டேரக்டர்களுக்கும் அறிமுகமாக ஆகிறதுக்கும் நான் முக்கியமான காரணமாக இருந்தேங்கிறது என்னோட பாக்கியம்தான் எத்தனையோ புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணிட்டாருங்கிற ஒரு நல்ல விஷயங்கள்ல இப்படி ஒரு பட்ட டேரக்டர் நான் எப்படி மனோபால சொன்ன வார்த்தை அவர் இன்னைக்கு நம்மளோட இல்ல என்னோட நண்பன் பட ஷூட்டிங்ல வந்து முதல்ல சண்டை போட்டு போனா அதுக்கப்புறம் ஷூட்டிங்ல வந்து இந்த வார்த்தை கேட்ட அப்பதான் சொன்னேன் இப்ப பாருமாவன நான் எதுக்கு யோசித்தேன் எதுக்கு பண்ண பாரு அதுக்கப்புறம் ஆமாண்டா கரெக்டா இது இப்படி அதுதான் சம்திங் சேஸ் வெரி குட் ஜஸ்ட் ஃபாலோ ஹிம் எவ்ரி திங் அதுக்கப்புறம் அவன் ஃபாலோ பண்ணால் அவங்க நடிச்சிருக்கான் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இன்னைக்கு நம்மளோட இல்லை ஆத்மா இங்கே தான் இருக்கும் நம்மளை ஆசிர்வாதிக்கும்னு நான் நினைக்கிறேன் ஸோ அந்த ஒரு விஷயத்தில் விஜய் ஸ்ரீ அவர்கள் மியூசிக் சென்ஸ் ஆகட்டும் அவர் பண்ண ஏ டி மாதிரி குட்டி ராஜேந்தர் டி ராஜேந்திரன் சொல்லுவார் எரி கிரேட்ரி எடிட்டிங்கு போட்டோகிராஃபி லைட்டிங்கு மார்க்கெட்டிங் அதான் சொன்ன மாதிரி எல்லா தொழில்நுட்பங்களும் தெரிஞ்சிருக்கிறாரு அதுல ஏதோ ஒரு புதுசா பண்ணி மார்க்கெட் ரீச் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு அந்த பசி இருக்கிற வரை அவர் ஜெயிச்சுட்டே இருப்பார் அதுதான் உண்மையான விஷயம் அவருக்கு உடம்பு ஆக்சிடென்ட் பத்தி சிங்கப்பூலி சொன்னாரு மற்றவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க அவர் இன்னைக்கு இப்படி இருக்கிறது ரொம்ப முக்கியமான காரணம் அவரோட குடும்பம் நான் நினைக்கிறேன் அவரோட ஒய்ஃப் கிரேட் லேடி இங்க வந்து வந்திருக்காங்களா கிரேட் லேடி தவமா இருந்தாங்க அந்த அம்மா தவமா நின்று பிரார்த்தனை பண்ணாங்க தவமா இருந்து தைரியமா இருந்தாங்க தவமா இருந்து நம்பிக்கையாக இருந்தாங்க தவமா இருந்தா நம்பிக்கை கொடுத்தாங்க அந்த அம்மாவோட ஒவ்வொரு வார்த்தையும் இவருக்கு அவ்வளவு பெரிய டானிக் அந்த அம்மா சொல்லும் சார் மோன் சார் வந்துடுவார் சார் இந்த கோமா அந்த அந்தம்மா சொல்லும் கிரேட் லேடி ஸோ இவரோட ஒய்ஃபோட புண்ணியமும் குழந்தைங்களோட புண்ணியமும் இவர் மறுபடி சொன்ன மாதிரி ஹரா படத்தை முடிக்கணும்னு திருப்பி வந்திருக்கார இல்லை நிறைய படங்கள் பண்ணுவார் பண்ணணும் ஆசைப்படுறோம் நிறைய நல்ல படங்கள் நல்ல கன்டென்ட் வித்தியாசமாக கொடுக்கணும் கொடுப்பாரு அந்த நல்ல படங்கள் மக்கள் ரசிப்பாங்கன்னு நினைப்பேன் என்னோட நினப்பு என்னோட ஆசையை கூட இந்த படத்தை ஒருத்த பொறுத்தவரை நாங்கள் முதல்ல சொன்னத பாடல்கள் இருக்கக்கூடாதுன்னு இருந்தேன் ஆனால் அப்படியே ஒரு மூணு நாள் பாட்டு வச்சுட்டாரு நல்லா வந்திருக்கு மியூசிக் டேர்ட்டு அப்புறம் மியூசிக் போட்டிருக்கார் எல்லா பாடல்களுக்கும் இவர் தான் எழு லிரிக்ஸ் நீங்கள் ஆடியோ ரிலீஸில் பாட்டல் பாடல்கள் கேட்பீங்க எக்ஸ்ட்ரானரிஸ்ட்ரானரியாக எழுதியிருக்கார் லிரிக் விஜய்ஸ்ரீ அவர்கள்தான் ஸோ அது எதுக்கு சொல்ல வரேன்னா அவர் நினைக்கிறது உடனே இது நான் இங்கே கம்பேர் பண்ணி இல்லை நான் முதல்ல பார்த்த டைரக்டர்ஸ்ல ஸ்கிரிப்ட் இல்லாமல் பண்ணிட்டு இருந்ததில் முதல் ஆள் மணிவண்ணன் தான் அவரை அறிமுகப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது ஆஸ் எ ட மணிவண்ணன் இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை அவர் தான் ஸ்கிரிப்டை இல்லாமல் ஸ்கிரிப்ட் மாதிரி எப்படி இந்த மூணு கேரக்டருக்கு வசனங்கள் எப்படி சொல்லணும்னு பிளான் பண்ணும் பண்ணாமல் அப்படியே பிளான் பண்ணி சொல்லிட்டு போயிட்டு இருப்பார் ஃபேன்டாஸ்டிக் டயலாக்ஸ் சொல்லுவார் அதுக்கப்புறம் அந்த மாதிரி சென்ஸு இவர் தான் இவர் என்னன்னா எப்படி என்ன தெரிய மாட்டேங்கிறது லிரிக்ஸு பாவம் நம்மளோட பேசிட்டு இருப்பாரு சார் இந்த மாதிரி ஒரு பாட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பாட்டுன்னு என்னங்க அப்படின்னு டப்பு டப்பு டப்புன்னு அங்கேயே ஒரு வாட்ஸ்அப்லேயே ஒரு பா லிரிக்ஸ் அனுப்புவார் அந்த மனுஷன் லண்டன்லேருந்தே போட்டு மியூசிக்கு நெக்ஸ்ட் டே வரும் இதோ வரும்னு வந்து எப்படி சார் இது இல்லை சார் அப்படியே நம்ம ஜாலியாக ஈவினிங் பேசிட்டு இருந்தால அப்படின்னா எவ்வரி திங் ஹி டஸ் இன் தட் கிளாஸ் அதாவது அதை ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது தெரியவே தெரியாது அதுதான் அவர்கிட்ட சிறப்பான குணம்னு நான் நினைக்கிறேன் இந்த படத்தை பொறுத்தவரை நான் ஒர்க் பண்ணி நான் ஒர்க் பண்ண இந்த சுரேஷ் மலன் நம்ம நண்பர் இங்க இருக்கிறாரு அவர் முதல் கேமரா ஒர்க் பண்ணதும் நான் நடிச்ச படம் தான் கே பாலாஜி சார் படம் கேமராமேன் கம் டைரக்டர் கம் ஆக்டரா இருக்கிறார் அவர் நம்மளோட இங்க இருக்கிறார் நம்மளோட ஒர்க் பண்ணிருக்காரு அவர்லேருந்து இன்றைக்கி இருக்கிற ஆர்டிஸ்ட் வாத்தி வரைக்கும் இந்த படத்தில் எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கோம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது எப்பம்போலே நான் நம்பியிருக்கிறது என்னோடய ரசிகர் ரசிகர்கள் தான் ஆடியன்ஸு டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நான் நம்புகிறேன் டீசர் பார்த்து பார்த்துட்ருக்கீங்க சொன்ன மாதிரி ஆடியோ இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு நீங்கள் ஆடியோ கேளுங்கள் படத்தை பாருங்கள் எப்பம்போலே உங்கள் ஆசீர்வாதம் வேணும் உடுக நண்பர்களாகட்டும் ரசிக ரசிகர்களாகட்டும் டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் எல்லாருக்கும் மிக்க நன்றி வணக்கம் தேங்க்யூ